மணப்பாறை அருகே நூறு நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு, ஊராட்சி தலைவர் பேசும் ஆபாச வீடியோ வைரல். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த வையம்பட்டி ஒன்றியம் நடுப்பட்டி ஊராட்சி தலைவராக இருப்பவர் பொன்னன் என்ற பொன்னுசாமி. இந்த ஊராட்சியில் நடக்கும் நூறு நாள் திட்ட வேலைக்கு பணியாளர்களுக்கு பதிலாக ஜேசிபி இயந்திரம் மூலம் பணிகள் நடப்பதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் ஜேசிபி இயந்திரம் மூலம் நடக்கும் பணிக்கு வாடகையாக ஊராட்சி சார்பில் நியமிக்கப்படும் பணித்தள பொறுப்பாளர்கள் மூலம் தொழிலாளர்களிடம் தலா ரூபாய் இருநூறு வீதம் வசூல் செய்வதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த தமிழ் என்பவர் ஊராட்சி தலைவரிடம் புகார் தெரிவித்தார். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகையில், நூறு நாள் வேலைக்கு போயிட்டு மரத்தடியில் படுத்திருக்காங்க, அதனால் ஜேசிபி வைத்துதான் வேலை செய்ய முடியும், தொழிலாளர்களால் மூன்று அடி ஆழக்குழி வெட்ட முடியுமா என மதுபோதையில் ஆபாசமாக பேசுவது போல் பேசிய ஊராட்சி தலைவர், நான் பணம் வசூல் செய்ய சொல்லவில்லை, பணித்தள பொறுப்பாளர்களிடம் கேட்டுக்கப்பா என்று பணித்தள பொறுப்பாளரை தகாத வார்த்தையால் வசைப்பாடிய ஆடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நடுப்பட்டி ஊராட்சி பகுதிகளில் முறையாக குடிநீர் வழங்கவில்லை. இந்நிலையில் நடுப்பட்டி ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு நடந்ததா என திருச்சி மாவட்ட நிர்வாகம் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
ஆ.
இல்லை அந்த பொம்பளை போய் கேளு, அந்த கன்னிமலை
இல்ல தலைவர் தான் காசு பிரச்சனை.
கன்னிமலை
இப்ப பிரச்சனை என்னன்னா தலைவர் தான் காசு கேட்க சொல்றாரு அப்படின்னு தான் பிரச்சனை.
தலைவர் எழுவா அம்மா கேட்டுச்சு, நான்லாம் கேட்கல. இந்த பொம்பளை போய் வெட்டினாக்க என்ன இதுக்கு காசு கேட்குறாங்க?
சரி. ஆ. தலைவர் தான் காசு கேட்க சொன்னாரு. தலைவர் காசு இரநூறு ரூபா வாங்கி.
சரி காலைல நீ காலைல வந்து பேசுப்பா, அங்கேயே பேசிக்கிட்டு இருக்காதப்பா.
நான் யார்கிட்டயும் பேசல, உங்களுக்கே தெரியும். நான் யார்கிட்டயும் நான் பேசல. நான் கேட்க
எப்பா யாருமே வெட்டலைன்னா வெட்டினா தான் சம்பளம் ஏறும்.
இல்ல இல்லைன்னா சம்பளம் உங்களுக்கு ஏத்த முடியாது, சம்பளம் இரநூறு ரூபா ஏத்துறோம், இரநூத்தி பத்து ரூபா ஏத்துறேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்றாங்க எல்லாம்.
அதுக்காக கேட்டுப்பா, கூட போகிற இருந்தால் என்னன்னு பாருங்க. அது என்னன்னு நீங்கள் பேசுங்கப்பா, உங்கள் கிளாஸில் பேசுங்கப்பா.
நீ சரி சரி அதை விட்டுருங்க. சம்பளம் எவ்வளவோ ஏத்துறாங்க. இப்ப இந்த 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 ஒ- இப்ப நாலு வருஷமா ஒரே ஆள் தான் வேலைக்கு போட்டிருக்கீங்க. எதை
அது இல்லைப்பா, இப்போ வந்து வெட்ட முடியாது.
எதை வச்சு வேலைக்கு போட்டிருக்கீங்க?
அவங்க மூணு அடி ஆள வெட்ட முடியுமா?
அத அந்த ஓ- அந்த இப்ப அதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க.
ஏப்பா
சம்பளம் ஏத்துறாங்க, ஏத்தாம போட்டு எப்படியோ போட்டான் எவ்வளவோ வாங்கிட்டு போறான்.
அட இருப்பா இருப்பா, சொல்றத கேள்ப்பா.
ஒரே ஆளு ஒரே ஆளா எப்படி நீங்க வேலைக்கு போட்டிருக்கீங்க?
இருப்பா ஏற்பா இருப்பா. நீ நூறு நாள் வேலைக்கு போறியா?
யார் நான் போல. ஒரே ஆளா எப்படி வேலைக்கு போடுறீங்க அப்புறம்?
உங்க அம்மா தானே போகுது. உங்க அம்மா மூணு அடி ஆழ வெட்டுமா?
புரியல.
ஒரு மீட்டர் ஆழத்துல மூணு அடி அகலம் வெட்டுமானே?
சரி, அதை விடுங்க. நீங்க நீங்க இதுக்கு என்ன அதுக்கு சொல்லுங்க. எங்க அம்மா மூணு மூணு அடி குழி வெட்டுது வெட்டல அதெல்லாம் அப்பார்ட்மெண்ட் மாதிரி. இதுக்கு என்ன மேட்ரு? உங்களே தான் சொல்றாங்க, உங்க பேர் தான் கெட்ட பேரு.
ஆமா சேச்சி போட்டு வெட்டுறாங்கப்பா.
இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க எனக்கு.
ஏப்பா சேச்சி போட்டு வெட்டுறாங்கல்லப்பா, அதுக்கு காசு கொடுக்கணும்ல.
அது உங்களே தான் ஐயா.
ஓ ஹலோ,
ஹலோ. வணக்கம், தமிழ் பேசுறேன்.
ஆ சொல்லுப்பா.
எங்கிட்டு இருக்கிய?
என்ன பத்தரை மணிக்கு தான் கூப்பிடுவியா?
இதுக்கே இது என்ன அம்மா போச்சு? மணி என்ன பத்தரைலாம் இல்லை, எட்டரை.
இல்லைப்பா, உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுப்பா.
எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
ஆ எனக்கு என்ன பிரச்சனை? தலைவர் தான், தலைவர் தான் பிரச்சனை.
சரி, என்னன்னு சொல்லு. என்னதான் தலைவர் பிரச்சனையோ என்னன்னு தெரியல.
ஆ தலைவர் தான் பிரச்சனைன்னு சொல்றாங்க, என்ன பண்றது அப்புறம்?
இருப்பா, என்னன்னு சொல்லுப்பா.
ஆ இந்த சரி ரைட்டு, நல்லபடியா தூங்குங்க.
படுத்துட்டே வீட்டில்.
நான் என்ன பண்ண போறேன்?
சரி, வேற என்ன?
ஆ நல்லா தூங்குங்க, நான் என்ன பண்ண போறேன்? நான் என்ன இது உங்களை எதுவும் வம்பு
இல்லைப்பா, என்னன்னு சொல்லுப்பானா நீ பாட்டில் பேசிக்கிட்டே இருக்க.
ஆ உழைச்ச வேலை வந்துட்டு வாரம் இரநூறுவா காசு கட்டிட்டே இருக்காங்களாம் ஜேசிபிக்குன்னு.
ஆமாம், போய் பொம்பளை உட்காந்துருந்தா கேட்க தெரிஞ்சு சேசி போட்டு வெட்டினா.
பொம்பளை ஆளுல வேற வேலைக்கு வேற வாங்குறாங்களாம்ல.
இது
பொம்பளை ஆளுகள் வந்துட்டு வேலையும் செய்ய சொல்றாங்களாம், காசும் கேக்குறாங்களாம்.
காலைல காலைல ஒரு ஒம்பது மணிக்கு வாப்பா ஆஃபீஸுக்கு.
ஆனா நான் வரல, நான் என்ன சொல்றேன், தனிப்பட்ட மேட்ரு நான் பேசுறேன் நானு.
ஏப்பா, யாருமே போய் புளிய மரத்தடி படுத்திருக்காங்க, அவன் தேய்ச்சி போட்டு வெட்டுது, அதுக்கு காசு கேட்பாங்க.
ஆ ஆ.
இல்லை அந்த பொம்பளை போய் கேளு, அந்த கன்னிமலை.